So yes, hello my dear cutie pie. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? So hope you all doing good. So it's very long time to see you all guys. So I'm really very happy to share this beautiful product to you because ரொம்ப நாளாக இதை நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டே இருக்க ப்ராடக்ட். Because இந்த ப்ரா இந்த ப்ராஜெக்ட் சீ ஐயோ ப்ராஜெக்ட்னு வருது. Because இந்த ப்ராடக்ட் வந்து முடிஞ்சு வந்து எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் ஆக போகுது. So look at the bottle. So வெள்ளை வெள்ளையாக என்னெல்லாமோ ஒற்றெல்லாம் உட்கா உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதை வந்து review கொடுக்கணும்னு எடுத்து வச்சேன், பட் மறந்துட்டேன். Because ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு பாடி வாஷ். ஸோ இது வரைக்கும் நான் வாங்கின பாடி வாஷ்லேயே எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா இந்த Nivea தான். So basically Nivea is really very good for body care product guys. Seriously அவங்களோட பாடி லோஷனாக இருக்கட்டும், அவங்களோட பாடி வாஷாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட அண்டர்ஆர்ம் ரோலானாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. I don't know about their மூஞ்சுக்கு போடுறதுல என்னெல்லாம் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. Because அவங்கள நான் வந்து ஃபேஸுக்கு ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன். பட் பாடிக்கு தே கிவிங் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க. So that lip balm also my most favourite guys. அந்த லிப் பாம்லாம் என்கிட்ட வந்து இப்போ வர இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த ப்ளூபெரி ஆர் அந்த சம்திங். ஸோ Nivea வந்து it's really very good for body. And நிவியாவை பற்றி நான் குறையே சொல்ல மாட்டேன். Because அவன் வந்து எனக்கு பாடி என்னோட என்னோட ஜானரில் கரெக்டாக போயிட்டுருக்காங்க அவங்க. So this is one of my favourite body wash. One of my ஃபேவரட்னு இல்லை, இதுவரை நான் யூஸ் பண்ணதில், இதுவரை நான் ரிவ்யூ போட்டதில் this body wash is the first rank. Okay, so இது வந்து three hundred M L. So which means உங்களுக்கு one and half month three two மந்த்ஸ்க்கு மேலே டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கிட்ட வரும். ஸோ அது நீங்கள் யூசேஜ் பண்ணுற பொறுத்து தான். ஸோ பாதி பேர் வந்துட்டு ஃபுல்லாக எடுப்பீங்க, ஸோ கொஞ்சம் பேர் வந்து கம்மியாக எடுப்பீங்க, ஸோ கொஞ்சம் பேர் அதில் வர்ற லேதரிங்கை வச்சே ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்பீங்க பாடி ஃபுல்லாக. So it's depend upon your how much amount you take out off from that bottle. ஓகேவா, அது பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து three hundred M L three hundred rupees, yeah two ninety nine rupees. Basically நான் வந்து இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கலை, நான் இது கொஞ்சம் கம்மி காசுக்கு ஆஃபரில் தான் வாங்கினேன். So it's really very good worth it. So இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. So I'm just you choose pink. So pink வந்து ஓகே கொஞ்சம் நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் பிங்க் சூஸ் பண்ணேன். So it's really very impressive. So இதில் வந்து two percentage of essential ingredients use பண்ணியிருக்காங்க, which means this fragrance தான் அவங்க அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, which means that perfume. So மீதி வந்து நான் பார்த்தேன் இந்த இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டை பாருங்கள். ஸோ it's all about எல்லாமே நேச்சுரல் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. Because shower ஜெல்லில் வந்துட்டு அவங்க என்னென்ன கெமிக்கல்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஸோ ஓப்பன் அப். ஸோ இது வந்து நான் பார்க்கும்போது it's like normal and டீசெண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் லிஸ்ட் தான். So and ninety eight percentage of ingredients is from organic derived அப்படின்னு ஒரு பொய்யை இவங்களும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் நான் எதுவும் ஆர்கானிக் டிரைவ்டாக பார்க்கல. சிப்னோசா கெர்னாயில் ஆயில், ஸோ hydrogenate palm, yes, இதில் நான் எதுவும் ஆர்கானிக்காக பார்க்கல. ஸோ மேபி அவங்க வந்து இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டிங் அட்ராக்டிவ் எலமெண்ட்டாக கூட போட்டிருக்கலாம். ஸோ அகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறது இதுதான், இந்த மாதிரி போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை பார்த்துட்டு வாங்காதீங்க. பட் பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு நல்ல பாடி வாஷ் தேடிட்டு இருக்கீங்க, with all those chemicals and perfumes அந்த மாதிரி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவங்க உனக்கு பெஸ்ட் பேர். அண்ட் இவங்க வந்து பாடி ஆக்னேக்காக உருவாக்கப்பட்டவங்க இல்லை, பாடி டார்க் ஸ்பாட்ஸ்க்காக உருவாக்கப்பட்டவங்க இல்லை, ஸ்க்ராச்சஸ்க்காக உருவாக்கப்பட்டவங்க இல்லை. Just like giving a refreshing element அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன் அதை. அந்த மாதிரி தான் இதுவும் ஒர்க் பண்ணுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு, அண்ட் இன்னொன்று எனக்கு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. I don't know why, but I love this product. So அதனால இது எனக்காக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாடி வாஷ் வாங்குறதா இருக்கீங்க, நீங்கள் பாடி வாஷ் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா please go and try this for me at least one time. Okay, so கண்டிப்பாக வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுற மோஸ்ட் ஆஃப் the product நல்லா தான் இருக்கும். ஸோ எஸ், அதே மாதிரி அந்த லிஸ்ட்டில் இதுவும் ஒரு பங்கு வகிக்கும்னு நான் வந்து ஆணித்தனமாக சொல்கிறேன். ஸோ எஸ், இதோட ஒரு நெக்ஸ்ட் ப்ராடக்டோட உங்களை ரிவ்யூவோட உங்களை அடுத்த டைம் வந்து சந்திக்கிறேன். Please subscribe my channel. So support the very small grow up channels too. So if you have any doubts, ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது, இல்லை நெக்ஸ்ட்டு நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க வந்து ஹேர் க்ரோத் சீரம் பற்றி ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சீரியஸ்லி நான் அதை பற்றி ரிவ்யூ கொடுக்குறேன். அதுக்கு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணி நான் ரிவ்யூ கண்டிப்பாக இன் ஃப்யூச்சரில் நான் கொடுக்குறேன். So thank you so much.